நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: துன்மார்க்கருடைய பாதையோ கார் இருளை போல் இருக்கும், தாங்கள் இடறுவது இன்னதில் என்று அறியார்கள். அவங்க பார்த்த ஊழியக்காரர் போலவே தான் இருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு துன்மார்க்கமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அது அவங்களுக்கே தெரியாது. சாத்தான் அவங்களுடைய கண்களை மயக்கி மாயமாலமான ஊழியத்தை இந்த உலகத்துல செய்யறதுக்கு அவன் உதவி செய்வான். ஆனா கண்களை குருடாகி இருப்பான். திரு ஜான் ஜெபராஜ் என்கிற ஊழியரை குறித்து அடிக்கடி வீடியோக்கள் வருகின்றன, நானும் போடுகிறேன். இப்படிப்பட்ட வீடியோக்களை போடும்போது அதை தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அப்படிப்பட்ட வீடியோக்களை போடாவிட்டால் தான் தவறு. ஏனென்றால் இன்றைய காலத்திலே அவரை பின்பற்றி அநேக ஒரு கூட்டம் சென்று கொண்டிருக்கிறபடினாலே அவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும்படியாக தான் இப்படிப்பட்ட வீடியோக்கள். இல்லை என்றால், இப்படிப்பட்ட வீடியோக்களை போடவில்லை என்றால் நாங்களும் குற்றவாளிகளாகத்தான் இருப்போம். சரி, இப்ப பாருங்க, தாங்கள் இடறுவது இன்னதில் என்று அறியார்கள். அவங்களுக்கே தெரியாம அவ்வப்போது அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த உண்மைகளை அவங்க வாயிலேயே சொல்லிடுவாங்க. சமீபத்தில் ஒரு கிளிப்பிங் பார்க்க நேர்ந்தது. அந்த கிளிப்பிங்கை பார்த்தபோது அந்த உள்ளத்தில் இருக்கிற ஆர்வம், அந்த உள்ளத்தில் இருக்கிற விருப்பம், அந்த உள்ளத்தில் இருக்கிற ஆசை, அந்த உள்ளத்துக்குள்ள இருக்கிற உலக பிரகாரமான காரியம் அப்படியே உள்ளங்கை நெல்லிக்கனி போல வெளிப்பட்டதை பார்க்க முடியும். அந்த கிளிப்பிங்ல இருந்து ஒரு ஐந்து விஷயங்களை உங்களுக்கு முன்னால நான் வைக்க விரும்புறேன். முதல் விஷயம், திரு ஜான் ஜெபராஜ் அவர்களுடைய ஊழியத்தின் நோக்கம். அவர் ஒரு பாடலை எழுதுகிறவராக, பாடுகிறவராக, இசை வாசிக்கிறவராக ஊழியத்துக்குள்ளே வந்தார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அவருடைய தற்போதைய நோக்கம் எப்படி இருக்கிறது தெரியுமா? யூடியூப் ட்ரெண்டிங் அப்படிங்கிற ஒரு நோக்கமாக இருக்கிறது. ஏன்னா அவர் சமீபத்தில் போட்ட பாட்டு ஒரு ஐந்தாம் நிலைக்கு தகுதி உயர்வு பெற்று ட்ரெண்டிங்காக வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுகிறத பார்க்க முடியும். ஒரு ஊழியனுடைய வேலை யூடியூப்ல தன்னுடைய பாடலோ தன்னுடைய பதிவோ ஒரு ட்ரெண்டிங்ல வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதா, அல்லது ரட்சிப்புக்கேற்ற சுவிசேஷத்தை இந்த உலகத்துல அறிவித்து ஜனங்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள் என்று பார்த்து சந்தோஷப்படுவதா, கர்த்தருக்கு சாட்சியாக வாழ்வதா, எது என்று நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். என்ன சொல்லுகிறார் என்று அவருடைய வாயினாலேயே உண்மையை உரக்க சொல்லி இருக்கிறார், அடித்து சொல்லி இருக்கிறார். பாருங்கள்.
நான் ஒரே ஒரு பாட்டு மாத்திரம் வந்து இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் பண்ண ஒரு நாலு நாளைக்கு முன்னால. அண்ட் ட்ரெண்டிங் ஃபைவ்ல நம்ம இருக்கிறோம்.
இரண்டாவதாக, ஊழியம் என்று வரும்போது அதுல போட்டி என்று இருக்குமா? உலகத்துல வேலைகள் என்று வரும்போது, பிசினஸ் என்று வரும்போது அதுல போட்டி பொறாமைகள் உண்டு. ஆனா ஊழியத்துல போட்டி பொறாமைகள் இருக்குது அப்படின்னா அது ஊழியமே கிடையாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஆனா இந்த சகோதரர் ஜான் ஜெபராஜ் என்ன பண்றார் அப்படின்னா, தனக்கு போட்டியாக சிலரை கருதுகிறார். அப்ப அவர் செய்கிறது ஊழியமா இருக்குமா அப்படின்னு பாருங்க. ஏற்கனவே நம்ம எல்லாருக்குமே தெரியும் அவர் செய்கிறது ஊழியம் அல்ல. ஆனால் தான் யாரோடு போட்டி போடுகிறேன் அப்படிங்கிறதையும் அவர் தன்னுடைய வாயால சொல்லுகிறார். இன்றைய சினிமா கலைஞர்களாக இருக்கிற பிரபல நடிகர்களாக இருக்கிற விஜய், பிரபல நடிகராக இருக்கிற அஜித், அது மட்டுமல்ல பிரபல இசை கலைஞராக இருக்கிற ஏ ஆர் ரஹ்மான், இவர்களோடு தான் தனக்கு போட்டி என்று தன்னுடைய வாயாலேயே பகிரங்கமாக உண்மையை ஒப்புக்கொண்டிருக்கிறார் திரு ஜான் ஜெபராஜ்.
அஹ் நம்ம நம்முடைய போட்டி வந்து விஜய் கூட, அஜித் கூட, ஏஆர் ரஹ்மான் கூட தான்.
மூன்றாவதாக, ஒரு ஊழியக்காரன் என்றால் சக ஊழியர்களை எப்படி அவர் பார்க்க வேண்டும், எப்படி அவர் பேச வேண்டும், எப்படி அவர் தன்மையோடு நடத்த வேண்டும், எப்படி அவர்களை அழைக்க வேண்டும். ஆனா இந்த பிரபல ஊழியராக இருக்கிற ஜான் ஜெபராஜ் அவர்கள் தன்னோடு பணிபுரிகிற சக இசை கலைஞர்களை, ஆராதனை வீரர்களை, உடன் ஊழியர்களை, அல்லது அவருக்கு நிகராக வளர்ந்து கொண்டிருக்கிற சில வாலிப ஊழியர்களை அவர் எப்படி அழைக்கிறார் தெரியுமா? அல்ற சில்ற. சில்லறை என்றால் அதனுடைய அர்த்தம் நமக்கு தெரியும், அது எந்த பொருளை பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா இவர் சொல்லுகிறார், இப்படிப்பட்ட அல்லறை சில்லறைகள் எல்லாம் எனக்கு போட்டிகள் கிடையாது. தானாகவே யாரும் வந்தாலும் நீ எல்லாம் எனக்கு போட்டி இல்லை அப்படின்னு சொல்லி ஒதுக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ யாரோடு போட்டி? ஏற்கனவே சொன்ன விஜய், ஏற்கனவே சொன்ன அஜித், ஏற்கனவே சொன்ன ஏ ஆர் ரகுமான்.
நம்முடைய போட்டி வந்து விஜய் கூட, அஜித் கூட, ஏஆர் ரஹ்மான் கூட தான். நம்ம ஒரு நாள் அல்ற சில்லறை கூட போட்டியே போடக்கூடாது.
நான்காவது ஒரு மிக முக்கியமான விஷயம், உன் எதிரி யாருன்னு தீர்மானி, அதுதான் உன்னுடைய வளர்ச்சி அப்படின்னு சொல்றாரு. இந்த உலகத்துல கிறிஸ்தவர்களா இருக்கிற நமக்கு ஒரே ஒரு எதிரி உண்டு. அது யார்? மனிதர்களா? இல்ல நம்மை புறந்தள்ளினவர்களா? நம்முடைய கால்களை வாரி விட்டவர்களா? முதுகிலே குத்தியவர்களா? துரோகம் செய்தவர்களா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்மை காட்டி கொடுத்த மனிதனையே சிநேகிதன் என்று அழைத்தாரே. அப்ப நாமும் அப்படித்தானே மனிதர்களை நேசிக்கணும், நம்முடைய எதிரிகளை நேசிக்கணும். அப்போ கிறிஸ்தவர்களுக்கு ஒரே எதிரி சாத்தான் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த திரு ஜான் ஜெபராஜ் அவர்கள் தன்னுடைய எதிரியாக யாரை கருதுறார் தெரியுமா? இந்த வீடியோ பாருங்க சொல்றேன்.
நான் அடிக்கடி சொல்லுவேன், எனக்கு தெரிஞ்சவங்ககிட்டலாம் சொல்லுவேன், உன் எதிரி யாருன்னு நீ தீர்மானிக்கோ அதான் உன் வளர்ச்சியே.
பாத்தீங்களா? இந்த வீடியோல இவர் சொன்ன கருத்துப்படி பார்த்தா இவருடைய எதிரியாக கருதுவது யார் அப்படின்னா அதே விஜய், அதே அஜித், அதே ஏ ஆர் ரஹ்மான். இந்த விஜய், அஜித் இவங்களுக்கெல்லாம் அந்த ரசிகர் பட்டாளம் கொஞ்சம் அதிகம். அதே போல தனக்கு ரசிகர்கள் பட்டாளம் அதிகம் இல்லையா இவருக்கு? அதனால இவர் ஒரு ஊழியராக இல்லாம ஒரு சினிமா நடிகனாக, ஒரு சினிமா கலைஞனாக எவ்வளவோ பேர் அதை பத்தி போட்டிருக்காங்க. விஜய் ஆடினது போலவே ஆடுகிறார், அதே போல செட்டு போடுகிறார், அதே போல டான்ஸ் ஆடுகிறார் என்றெல்லாம் நிறைய போடுறாங்க. ஆனா இதை தன்னுடைய வாயாலே ஒத்துக்கொள்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் பார்த்தீங்களா? அப்ப இந்த விஜய், அஜித் இவங்களுக்கெல்லாம் ரசிகர் பட்டாளம் அதிகமா இருப்பது போல இவருக்கும் அதிகமா இருக்கிறபடினாலே இன்னும் அதிகரித்து அவங்கள போல இந்த உலகத்துல ஒரு வளர்ச்சியடைந்த கலைஞனாக மாறுவதுதான் இவருக்கு முக்கிய நோக்கமாக, இலக்காக இருக்கிறது. மற்றபடி ஆண்டவரை துதிப்பது, ஆராதிப்பது இதெல்லாம் அடுத்ததுதான் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கொள்ளணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இசை வாசிக்கிற விஷயம். இவர் கீபோர்ட் பிளேயர் அப்படின்னு நமக்கு நல்லா தெரியும், நல்ல ஒரு இசை ஞானம் நிறைந்தவர் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா இதற்கு போட்டியாக யாரை கருதுகிறாராம், எதிரியாக யாரை கருதுகிறாராம்? A R Rahman. Oscar விருது பெற்ற சினிமா கலைஞனாகிய ஏ ஆர் ரகுமானை தனக்கு எதிரியாக வைத்துக் கொண்டால்தான் அவருக்கு நிகராக வளர முடியும் என்று இந்த மனிதர் நம்புகிறார்.
விஜய், அஜித் போன்ற இன்றைய தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களாக இருக்கிற அவர்களை எதிரிகளாக கருதினால்தான், போட்டியாக கருதினால்தான் அவங்க ரேஞ்சுக்கு உயர முடியும் என்று இந்த கிறிஸ்தவ போதகர் கருதுகிறார். நாம ரொம்ப ஜாக்கிரதையா எச்சரிக்கையா இருக்கணும். இனியும் இவரை பின்பற்றுகிறவர்கள் திருந்தி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மட்டும் பின்பற்ற அழைக்கப்படுகிறார்கள். அதற்கப்புறம் வேற வழி கிடையாது. ஐந்தாவது ஒரு முக்கியமான விஷயம், இவ்வளவு உண்மைகளையும் உரக்க சொன்ன பிறகு அவருடைய பரிசுத்த ஆவியானவர் அவர் மேல் இறங்கினபடியாலே அந்நிய பாஷை பேசுகிறதோடு அந்த கிளிப்பிங் முடிவு பெறுகிறது.
ஓரல பிரஷ பிரகாட்டோ.
அப்ப பாருங்க, ஜனங்களை ஏமாத்துறதுக்கு இவங்க பேசுகிற அந்த குறிப்பிட்ட அந்நிய பாஷைய எப்படியெல்லாம் பயன்படுத்துறாங்கன்னு சொல்லி பாருங்க. சோ அத்தனை தவறான விஷயங்களையும் சொல்லிட்டு பரிசுத்த ஆவியானவருடைய பெயரை தவறாக பயன்படுத்தி இதுதான் அபிஷேகம், இதுதான் ஆராதனை, இதுதான் வல்லமை, இதை வச்சுக்கிட்டா மற்றதெல்லாம் மூடி மறைச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி இவர் நடந்து கொள்ளுகிற விஷயத்தை பார்க்கும்போது எவ்வளவு பகிரங்கமாக கிறிஸ்தவர்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார், மனிதர்களை, தன்னை நம்புகிற வாலிபர்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி கவனித்து பாருங்க. இன்னும் கடைசியாக நாம் ஏற்கனவே சொன்னது போல சொல்ல வேண்டியதுதான், இன்னும் அவருக்காக ஜெபிப்போம். கர்த்தர் சரியான பாதையிலே அவரை நடத்தும்படி கிருபை செய்யட்டும், சரியான பாதையிலே நடத்தட்டும். அநேக திறமைகள், தாளந்துகள் அந்த சகோதரனுக்கு உண்டு, அதை நாம் மறுக்கவே முடியாது. அதெல்லாம் சரியான பாதையில போச்சு அப்படின்னா எல்லாம் மிக சரியாக இருக்கும். கர்த்தருக்கு மகிமையாக அமையும். நாம் தொடர்ந்து அவருக்காகவும் அவரை பின்பற்றுகிற ஏமாளி கூட்டங்களுக்காகவும் நாம் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்வோம். கர்த்தர் நம்ம ஒருவரை ஆசீர்வதித்து காக்கட்டும். மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட நாம் சந்திப்போம். ஆமென்.